கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு அரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுழியம் பண்ணலாம். மைதா மாவு இல்லாமல் சுழியம் பண்ணலாமா? இதோடய கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டு இது நல்லா டிப் பண்ணிக்கலாம். சூடாச்சுன்னு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு சுழியம், உளுத்தம்பருப்பு சுழியம் வாங்க சாப்பிட்லாம். சுழியம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் மைதா மாவு இல்லாமல் உளுத்தம்பருப்பு சுழியம் சாப்பிட்ருக்கீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மைதா மாவு வேணான்றவங்க இது யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.